கவனிங்க, ஒரு உதாரணத்தை கூட சொல்லிட்டு நான் வசனத்துக்குள்ள போறேன். நான் ஒரு கேம்பில் போய் உட்கார்ந்து இருக்கிறேன். அப்ப அந்த கேம்பில் வந்திருக்கிற தேவ மனுஷன் சொல்றாரு, ஒரு மைதானத்துல ஒரு கூட்டம் நடக்குது. அந்த மைதானத்துல கூட்டம் நடக்கும்போ சூரியனுடைய வெப்பம் பயங்கரமா இருக்கு, சூரியனுடைய தாக்குதல். அப்ப அந்த கூட்டம் நடத்தினவர், ஜனங்கள் உட்கார முடியாத அளவு வெப்பம், கூட்டம் நடத்தினவர் மைதானத்துல நின்று சொன்னாராம், இப்போ ஒரு கார்மேகம் இந்த மைதானத்தை வந்து மூடி இருக்கணும், இந்த மைதானத்தை வந்து மூடி இருக்கணும். 1,00,000 பேருக்கு மேல மைதானத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. சூரியனை மறைச்சு ஒரு கார்மேகம் வந்து மூடி இருக்கு. இப்ப மழை பெய்யுங்கிற மாதிரி இருக்கு, மழை பெய்யல, ஜனங்கள் வெயில் படாம உட்கார்ந்து இருக்கணும். இது அவர் சொன்னார். அன்னைக்கு ராத்திரி நான் ஒரு மீட்டிங்கு போனேன். மீட்டிங் போன இடத்துல ராத்திரி பிரசங்கம் பண்ணக்கு எங்க மைக்கு கனெக்ட் பண்ண முடியும், கனெக்ட் பண்ணாதனால அங்க இருந்த மைக் எடுத்து நான் பிரசங்கம் பண்ணினேன். அங்க இருந்த மைக் எடுத்து பிரசங்கம் பண்ணி அன்னைக்கு ராத்திரி எனக்கு தொண்டை இன்ஃபெக்ஷன் ஆயிட்டு. மறுநாள் காலையில இன்னொரு இடத்துல போய் பிரசங்கம் பண்றேன், தொண்டை ரொம்ப பலவீனமா இருக்கு. மத்தியானம் மீட்டிங் முடிஞ்சு நான் ரூம்ல வந்து கொஞ்ச நேரம் படுத்தேன். படுத்துட்டு நான் எழும்புனேன். நடந்து ஜோம் பண்ணக்கு எழும்பி அந்த மாடியில வந்து பார்த்தா சரியான சூடு, சரியான சூடு. நான் நேற்றைக்கு என்ன கேட்டேன்? நேற்றைக்கு என்ன கேட்டேன்? மைதானத்துல ஒரு கார்மேகம் வருவதாகன்னு சொன்னப்போ மைதானத்தை ஒரு மேகம் வந்து இப்ப எனக்கு நடந்து ஜோம் பண்ணணும், சூரியன் ரொம்ப கோபத்துல துப்புது. நான் அந்த மாடியில் நின்னுட்டு சொன்னேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு இப்போ ஜெபம் பண்ண வேண்டிய காலநிலை வேணும், எனக்கு இப்போ ஜெபம் பண்ண வேண்டிய காலநிலை வேணும். ரூமுக்குள்ள ஏறினேன், வெளியே வாரேன், ஒரு மேகம் வந்து மூடி பனி பெய்யறது போல மழை.
உங்க தலையில இருக்கின்ற கிரீடம், நீ அடிமைப்பட்டு போக வேண்டிய ஆத்துமா அல்ல. நீ அடிமைப்பட்டு போக வேண்டிய ஆத்துமா அல்ல. நீ ஆளுகை செய்ய வேண்டிய தேவ பிள்ளை. ஏன்னா நம்ம தலையில இருக்கிறது அபிஷேக தைலம் என்னும் கிரீடம். அப்போ ஒண்ணு, பிதாவின் வாக்குத்தத்தம் என்பது பரிசுத்த ஆவி என்னும் கிரீடம். பிதாவின் வாக்குத்தத்தம் என்பது என்ன? பரிசுத்த ஆவி என்னும் கிரீடம். நம்ம கட்டளையிடணும், அது என்ன செய்யும்? நடக்கும். உட்கார்ந்து இருக்கிற இருப்ப பார்த்தா அப்படி தோணல, இருந்தாலும் நான் நம்புறேன். நம்ம என்ன செய்யணும்? கட்டளையிடணும். பலவீனத்தை பார்த்து கட்டளையிடணும், சோர்வை பார்த்து கட்டளையிடணும். ஒரு நாள் எங்கேயோ கன்வென்ஷன் முடிச்சுட்டு வீட்டுல வந்து படுக்கலான்னு படுத்தேன். பயங்கரமான கெட்ட வார்த்தை சத்தம், பயங்கரமான கெட்ட வார்த்தை சத்தம். எழும்பி அப்படி வெளியே வந்து பார்த்தா வீட்டுக்கு ஆப்போசிட்ல சர்ச்சில் முழு ஜெபம் நடக்குது. ஒரு ஆள் சர்ச்சுக்கு ஃப்ரெண்டில் வந்து கெட்ட வார்த்தை பேசுனதுனால அவங்க ஜெபம் பண்றதை நிறுத்திட்டணும், ஜெபம் பண்றதை நிறுத்திட்டணும். ராத்திரி அந்த ஆள் என்ன பண்றாரு தெரியுமா? நான் எழும்பி பார்க்கும்போ அவருக்கு தோல்ல நம்மாட்டி இருக்கு. நம்மாட்டி எடுத்துட்டு அந்த சர்ச்சுக்குள்ள ஏறுற மாதிரி இந்த வாசல் வர போவாரு, 2-3 கெட்ட வார்த்தை பேசுவாரு, அப்புறம் நம்மாட்டிய தோல்ல வைப்பாரு, 2 ஸ்டெப் திரும்ப நடப்பாரு, மறுபடியும் நம்மாட்டி எடுப்பாரு, டோர் வர போவாரு, கெட்ட வார்த்தை பேசுவாரு, மறுபடியும் தோல்ல வைப்பாரு, பாவம் போல நடப்பாரு, மறுபடியும் வந்து கெட்ட வார்த்தை பேசுவாரு. நடந்துட்டே இருக்கு. அங்க நின்னுட்டு நான் சொல்றேன், இப்போ அந்த மனுஷனை கட்டுப்படுத்துகிற அசுத்தாவியே வெளியே போ. நமக்கு என்ன நடக்குன்னு அறியணும் இல்லையா? நமக்கு என்ன நடக்குன்னு அறியணும் இல்லையா? இப்போ அந்த ஆளை கட்டுப்படுத்துகிற அசுத்தாவிய வெளியே போ. அவ்வளவு சொன்னேன். நான் பார்த்துட்டு நிக்கிறேன், நான் கொஞ்ச நேரமா பார்த்துட்டு இருக்கிறேன். நம்மாட்டி தோல்ல வைப்பாரு, பத்தடி போவாரு, நம்மாட்டி கையில எடுப்பாரு, திரும்ப வருவாரு, கெட்ட வார்த்தை பேசுவாரு, மறுபடி போவாரு. இப்போ நான் அந்த ஆளை கட்டுப்படுத்துற அசுத்தாவிய வெளியே போன்னு சொன்னது அந்த ஆளு கேட்காது.
அந்த ஆளுக்கு நான் பேசுறது எனக்கு வீட்டுக்கு முற்றத்துல நின்று நான் இந்த வார்த்தையை சொன்ன உடனே நம்மாட்டு எடுத்தாரு, தோல்ல வச்சாரு, போனாரு. தப்புதான், உங்கள்கிட்ட சொன்னது தப்புதான். அப்போ எந்த பிரச்சனை உண்டாக்குற ஆவியையும் கட்டுப்படுத்துகிற அதிகாரம் ஒரு தேவ பிள்ளையின் கையில இருக்கு. நீ வாயை திறந்த அமைதல் உண்டாவதாக என்று சொன்னா அமைதல் உண்டாகும்.